வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் மாடு ஒன்று கன்று போச்சு. அதுலேருந்து எடுத்த சீம்பாலில் வந்து எப்படி இந்த மாதிரி கேக் மாதிரி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ரெண்டாவது நாள் கறந்த பால் தான். ஏன்னா ஃபஸ்ட் நாள் பால் வந்து என் வீட்டுக்காரர் கூட வேலை செய்கிறவங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இது ரெண்டாவது நாள் பாலில் வச்சு தான். ரெண்டாவது நாள் பாலும் உடனே செய்யலை, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் செஞ்சேன். ஏன்னா அந்த பசங்களுக்கு பனியில் சளி பிடிச்சி போகுதுன்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தேன் நான். சரி பசங்க ஆசைப்பட்டு கேட்டாங்கன்றதுனால செஞ்சு கொடுத்தாச்சு. இது வந்து சரி எங்கள் பையன் தான் செஞ்சான். சரிம்மா நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு கேட்டான். அதனால் சரி செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது பால் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால மேலே அது ஏடு கட்டிக்கிச்சு. அது வந்து கரைச்சி அப்படியே எடுத்து ஊற்றுறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு லிட்டருக்கு மேலே இருக்கும். ஒரு லிட்டருக்கு அதிகமாக தான் இருக்குமே தவிர கம்மியாக இருக்காது. மீதி பாலில் வந்து நான் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் வேறு ஒருத்தவங்களுக்கு. சரி நம்ம அதிகமாக வச்சுருந்தா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாதவங்க கண்டிப்பாக அது யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு. இப்போ வந்து பாலை ஊற்றிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். குண்டாவில் ஒரு கா பாத்திரத்தில் ஊற்றின்னு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து வெள்ளை சர்க்கரை போடுறதோட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா இந்த மாதிரி வெல்லம் போட்டால் வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா வெள்ளை சர்க்கரையில் வந்து அவ்வளோ டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்காது. நாட்டு சர்க்கரையும் இந்த வெல்லமும் போட்டால் டேஸ்ட் இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் இது பிடிக்குன்றதுக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெல்லத்தை அவன் வந்து சீ வச்சிருந்தான். இது செய்கிறது பார்த்திங்கன்னா நைட்டு எட்டு மணிக்கு மேலே சாப்பிட்டு அவனுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணும்போது இந்த மாதிரி ஏதாவது வேலை எடுத்துருவான். ஆனால் சமைக்கிறதுலாம் சூப்பராக சமைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் பசங்க உண்மையாலுமே. ஏன்னா நான் செய் அவங்களுக்கு தனியாக சொல்லிலாம் கொடுக்கல, அவங்களுக்காகவே ஆர்வம். நான் செய்கிறது ஒரு டைம் செய்கிறத பார்த்தேன்னா அவங்க வந்து இந்த மாதிரி அவங்களே ரெடி பண்ணிப்பாங்க. அடுத்த முறை நம்மக்கிட்ட கேட்க மாட்டாங்க, எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு டவுட் வந்தால் மட்டும் கேட்பாங்க, நான் சொல்லித் தருவேன். இந்த முறை அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறான். நான் எங்கள் வீட்டில் சீம்பால்லாம் வந்து அடிக்கடிக்கு செஞ்சுருப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டில் மாடு நாலு மாடு இருக்கிறதுனால ஒன்று மாற்றி ஒன்று அப்பப்போ கன்று போட்டுனே இருக்கும். அதனால் வருஷத்தில் குறைஞ்சபட்சம் நாலஞ்சு டைம் செஞ்சுருவேன். பாலை ஊற்றி டிவி பார்த்துனே செய்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். பாலை ஊற்றி அதுக்கப்புறம் வெல்லம் வந்துச்சு, அதை போட்டு நல்லா கலக்கிறான் நாட்டங்குது. நல்லா அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா கரைக்கி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வெல்லம் வந்து நல்லா கலக்கி எடுக்கலைன்னா வச்சுக்கோயேன், அது வந்து அடியில் கட்டி கட்டியாகவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா இப்போல்லாம் நீ கடையில் விற்கிறாங்க, கடையில் விற்கிறது வந்து பியூரான நமக்கு சீம்பாலா என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியுதுல உண்மையாலுமே. அதில் வேறு ஏதாவது போட்டு அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்றாங்க. ஆனால் பியூராக நம்ம மாட்டில் கறந்து நம்ம செஞ்சு அதை சாப்பிட்ற டேஸ்ட்டே ஒரு தனி டேஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாலுமே. வெல்லம் போட்டு நல்லா கலக்கி முடிச்சிட்டான் அவன். அதுக்கப்புறம் சீரகம் நான் வந்து என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சீரகம் வந்து சீரகமும் ஏலக்காயும் இடித்து போடுவேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு சளி பிடிக்காது சீரகம் போடுறதுனால அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வந்து சீரகம் இடிக்கலை, அப்படியே எடுத்து போட்டுக்கணும். நான் கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால அவங்க அக்கா வீடியோ எடுக்கவும் அவன் செய்ய போகிறதும் இந்த மாதிரி இருந்துச்சு. நான் கொஞ்சம் சரி வேலையை படிக்கணும்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அவன் சீரகத்தை போட்டு கலக்கி நல்லா கொஞ்சம் கலக்கி விட்டுக்கணும். வெல்லம் சீரகம் எந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி போட்டிருந்தா மணம் வந்து நல்லா இருந்திருக்கும். அது சீரகம் மணம் அது திப்பி திப்பியாக நிற்காது. சரி அவன் வந்து அப்படியே போட்டுக்கணும். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த அளவுக்கு செய்கிறது நமக்கு பெரிய விஷயந்தான். அப்புறம் ஒரு அடுப்பு பற்ற வச்சு அது கீழே நம்ம அந்த பாத்திரம் வைக்க ஸ்டாண்டு வச்சு கொண்டு போய் வைக்கிறான். நானே இது வீடியோ எடிட் பண்ணும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம் உண்மையுமே இந்த அளவுக்கு நம்ம பிள்ளைங்க செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த சின்ன வயசில் அவன் படிக்கிறது ஃபிஃப்த்து தான். ஃபிஃப்த்தில் நிறையவே நிறைய டைம் நான் கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்கும்போதெல்லாம் அவன் சமைச்சு கொடுத்துருக்கான். அதெல்லாம் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இந்த தருணமும் அதே மாதிரி தான். சீம்பாலை கலக்கி கொண்டு போய் அவன் ஒரு பிளேட் போட்டு, ஏன்னா அந்த தண்ணியெல்லாம் உள்ளே போகும். நான் வந்து ஒரு துணி போட்டு மூடி வச்சு அதுக்கு மேலே ஒரு பிளேட் போடுவோம். இவன் வந்து அப்படியே போட்டிருக்கான். சரி, அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செய்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் விட்டு கழட்டி பார்ப்பான் நாட்டுங்குது. கேட்டான் என்கிட்ட எவ்வளோ நேரமாக விடணும்னு சொல்லிட்டு, ஒரு கால் மணி நேரம் விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் கால் மணி நேரம் விட்டு கழட்டிட்டு அந்த தட்டை எடுத்துகிட்டு பார்ப்பான் நாட்டுங்குது. அது வந்து ஒழுங்காக வேக காணும். இன்னும் என்கிட்ட வந்து காமிச்சான். அந்த கத்தி விட்டு பார்க்கும்போது அது லைட்டாக ஒட்டாமல் ஃபுல்லாக ஒட்டாமல் வரணும்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். அப்புறம் லைட்டாக ஒட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து என்கிட்ட காமிச்சிட்டு வந்தான். அப்புறம் நான் என்னென்னா சரி திரும்ப மூடி வச்சு இன்னொரு அஞ்சு நிமிஷம் விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அது குத்தி குத்தி பார்த்துட்டு போனாட்டங்குது, காமிச்சிருக்கான் பாருங்கள். அப்புறம் சரி இன்னொரு அஞ்சு நிமிஷம் விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே மறுபடியும் மூடி போட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் விட்டுருப்பான் போல இருக்குது. குத்தி குத்தி எடுத்து பார்த்துட்டே இருந்திருப்பான் நாட்டங்குது. மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு அதை எடுத்துன்னு வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டான் நாட்டங்குது. அது எடுத்துகிட்டு வந்து அதை ஆற வைக்க கூட அவனுக்கு அந்த பொறுமை பத்தலை ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாலுமே. ஏன்னா நம்ம சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அவனுக்கு. நல்லாவே சாப்பிடுவாங்க, பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த சூடு ஆறுற வரைக்கும் இருக்கிற வரைக்கும் கூட அவனுக்கு பொறுமை பத்தலை ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாலுமே. அந்த சூடோட மல்லு கட்டின்னு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக எடுத்துட்டுக்கிறான். மேலே தட்டெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அந்த பிளேட்டை எடுக்கிறதுக்கு, அந்த பாத்திரத்தை வெளியே எடுக்கிறதுக்கு சூடு முடியல. அதுக்கு அவர் எப்படியோ பேப்பர்லாம் வச்சு செஞ்சு ஒரு வழியை எடுத்து வச்சு முடிச்சுட்டுக்கிறான். அதுக்கப்புறம் அந்த சூட்டோடவே கட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாலுமே. நீங்களே பாருங்கள் தெரியும், அந்த சூடு சூடும் பொறுக்க முடியல. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா ஏன்னா என்னவாக இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு பொறுமை பத்தலை. அப்புறம் ஒரு வழியை எடுத்துட்டுக்கிறான். எடுத்துகிட்டு அதுவும் அந்த பாத்திரம் வந்து சூடு ஆறல அப்பயும் அது மறுபடியும் அந்த சூட்டோடவே கட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டான். அந்த பாத்திரத்தை கையில் பிடிக்கவும் முடியல அவனுக்கு, அந்த அவசரத்தை பொறுக்கவும் முடியல, அப்படி இருந்திருக்கான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த சூட்டை பொறுக்க முடியாத பக்கம் போய் உள்ளே போய் துணி எடுத்துனது கூட அந்தளவுக்கு பொறுமை இல்லை அவனுக்கு. அதுக்கப்புறம் அந்த பிளேட்டை அங்கே பக்கம் இருந்த பிளேட்டை அப்படியே தூக்கி வச்சு அதுக்கு அந்த பாத்திரத்தை நவுறா மாதிரி கட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன ஒன்றுனா அந்த சீரகம் வந்து நம்ம நல்லா நசுக்கி போட்டிருந்தா இன்னும் நல்லா மணமாக இருந்திருக்கும். இப்பயும் அந்த சீரகம் வாசனை இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா நசுக்கி போட்டிருந்தோம்னா நல்லா இன்னும் வாசமாக இருந்திருக்கும். பார்க்கவே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செமையாக கேக்கு மாதிரியே இருக்குது. கேக் ஷேப் எப்படி நம்ம கேக் பேக் பண்ணால் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாலுமே. அது இப்போ கட் நான் சுற்றிலும் கட் பண்ணிட்டான். அதை தூக்கி கவுத்துறதுக்கு துணியை தேடுறான், அந்த துணி ஒன்று கூட கிடைக்காணும்.
ம் எவ்வளோ ஒரு அவஸ்தை பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் பொறுமைக்கு ஆக்க பொறுத்தவனுக்கு அதை அமர்ற வரைக்கும் பொறுக்க முடியாதுன்னுவாங்களே, அந்த மாதிரி செய்கிற வரைக்கும் பொறுத்துட்டான். ஆனால் அது ஒரு அஞ்சு நிமிஷம் அதை ஆறுற வரைக்கும் அவனால் பொறுக்க முடியல. ஒரு வழியாக கட் பண்ணி எடுத்து கவுத்திட்டான் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே பாருங்கள் சும்மா அப்படியே எப்படி இருக்குது, கேக் ஷேப் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி வச்சுட்டான். பார்க்கவே சும்மா செம டெம்டிங்காக இருக்குது. இதெல்லாம் அவங்க செஞ்ச வேலையை ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாலுமே. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கட் பண்ண பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா கேக் எவ்வளோ சும்மா சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பசங்க ரொம்பவே கட் பண்ணி கேக் கட் பண்ணுற ஃபீல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாலுமே. ரொம்பவே அவங்க ஹாப்பியாக கட் பண்ணி சாப்பிட்டாங்க. அந்த சூடு பாருங்கள், சூடு பொறுக்க முடியாத கூட கட் பண்ணி நல்லா சுட சுட சாப்பிட்டாங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சுட சுட பால், அதாவது சீம்பால் செஞ்சு சாப்பிட பிடி பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் கொஞ்சம் கொடுத்தான். நானும் அதுக்கப்புறம் என்னுடைய வேலையை முடிச்சுட்டு நானும் சாப்பிட்டு பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. அப்படியே சும்மா சாப்பிட்டு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு சீம்பால் பிடிக்குமான்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான்.